காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நூற்று எண்பத்தி ஏழு. அனைவரும் வித்வானாயிருந்த காலம். பழைய காலத்தைச் சேர்ந்த கிராம மகாசபைகளின் சாசனங்கள் இருக்கின்றன அல்லவா? அவற்றிலே ஒரு கிராமத்தை சொல்லும்போது அசேஷ வித்வத் ஜனங்கள் அல்லது அசேஷ வித்வத் மகாஜனங்கள் என்று குறிப்பிட்டிருக்கும். நம்முடைய மடத்து ஸ்ரீமுகங்களிலும் இந்த சொற்றொடர் இருக்கிறது. சேஷம் என்றால் மீதி என்று தெரிந்திருக்கும். அசேஷ என்றால் மீதி இல்லாமல் என்று அர்த்தம். ஒரு கிராமத்திலே உள்ள பொதுமக்களில் மிச்சம் மீதி இல்லாமல் அனைவரும் வித்வான்களாக இருந்தார்கள் என்பதையே அசேஷ வித்வத் ஜனங்கள் என்பது தெரிவிக்கிறது. அக்காலத்தில் சகலருக்கும் வித்வத், அதாவது ஏதாவது ஒரு வித்தையில் பாண்டித்யம் இருந்தது என்பதை இது தெரிவிக்கிறது. இதை அப்படியொன்றும் மிகைப்படுத்தி சொன்னதாக கொள்வதற்கில்லை. ஏனென்றால் பிராமண இதரர்கள் பள்ளிக்கூடம் போகாவிட்டாலும் தங்கள் தங்கள் தொழிலில் அதற்கான வித்தையில் வித்வான்களாகவே இருந்தார்கள். பிராமணர்களை எடுத்துக்கொண்டால் இரண்டு வேதம் இரண்டு சாஸ்திரத்துக்கு குறையாமல் சிறப்பான தேர்ச்சி உள்ளவர்களாக ஒவ்வொரு கிராமத்திலும் பல பேர் இருந்திருப்பதாக தெரிகிறது. அதற்கேற்றாற்போல் அக்காலத்தில் குரு பீடங்களிலும் நம்முடைய ஆச்சாரியாள் வித்யாரண்யாள் போன்ற பண்டித சிம்மங்கள் இருந்திருக்கிறார்கள். இந்த காலத்தில் பண்டிதர் என்று இருப்பவரையே வேதத்தில் ஒரு பதம் புரியவில்லை, அர்த்தம் சொல்லுங்கள் என்று கேட்டால் பாஷ்யத்தை பார்த்து கொண்டு வந்து பதில் சொல்கிறேன் என்கிறார். காலத்துக்கேற்ப குரு பீடத்தில் நான் இருக்கிறேன். அதனால் ஒரு விதத்தில் சுயநல அக்கறை என்று வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளுங்கள். குரு பீடங்கள் நல்ல நிலைமையில் சகல சாஸ்திரங்களிலும் நல்ல ஞானத்துடன் விளங்க வேண்டும் என்பதற்காகவாவது சகல ஜனங்களும் நல்ல வித்வத் உள்ளவர்களாக ஆக வேண்டும் என்கிறேன். முன்னேயே சொன்னார் போல சிஷ்யர்களின் தரத்தை பொறுத்துத்தான் குரு உருவாகிறார். சிறந்த அறிவாளிகளாக சிஷ்யர் கூட்டம் இருந்துவிட்டால் அதற்கு தகுந்தாற்போல் குருவும் தம் நிலையை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்று நிர்பந்தமாகவாவது ஏற்பட்டு விடுகிறது. அவர்கள் ஒன்றை கேட்டு இவர் முழிக்கப்படாதல்லவா? அதனால் ஆனபடியால் குரு பீடங்களில் உள்ள குருமார்கள் நன்றாக சாஸ்திர அர்த்தம் அறிந்தவர்களாய் இருக்க வேண்டுமென்றால் அதன் பொறுப்பு சிஷ்யர்களதுதான்.